பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பணிவான வணக்கங்கள். திருநங்கையருக்கான தங்கும் இல்லங்களை துவக்கி வைத்து சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். சமூகத்தில் திருநங்கையர் கண்ணியத்துடன் மரியாதையுடனும் வாழ வேண்டும் என்பதற்காக திருநங்கை என்ற மரியாதைக்குரிய சொல் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழ்நாட்டில்தான். அவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை உறுதி செய்திடும் வகையில் நாட்டிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் 15/4/2008 அன்று திருநங்கையர் நல வாரியம் உருவாக்கப்பட்டது. சமூக நலத்திட்டங்களில் எப்போதும் முன்னோடியாக இருக்கும் தமிழ்நாடு அரசு திருநங்கைகளுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சுயதொழில், மருத்துவ வசதிகள், ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு வாழ்வாதார நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. திருநங்கையர் எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆதரவான வாழ்விட சூழலை உருவாக்கும் நோக்கில் தற்போது அரண் என்னும் தங்கும் இல்லங்கள் சென்னை மற்றும் மதுரையில் அமைக்கப்பட்டுள்ளன. பாலினம் அடையாளம் காணும் பருவத்தில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு குடும்பத்தை விட்டு விலகி பெருநகரங்களுக்கு ஆதரவின்றி வரும் திருநங்கையருக்கு புகலிடமாகவும் மனநல ஆலோசனை வழங்கும் இடமாகவும் அமைக்கப்பட்ட அரண் என்னும் இத்திட்டம் தமிழ்நாட்டின் சமூக நீதி பயணத்தில் அடுத்த மைல்கல்லாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இந்த சிறப்புமிகு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் வரவேற்பதுடன் அரண் என்னும் திருநங்கையருக்கான தங்கும் இல்லங்களை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
திருநங்கையர் சமூகத்தினரின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான அரண் திருநங்கையர் இல்லங்களை துவக்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்த மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.